Special colour only violet special colour,
okay, என்னங்க செமையாக இருக்குங்க சேலை. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அருமையாக இருக்குது.
பிராண்டட் ஐட்டம் நல்லாயிருக்கும்.
வேறு லெவல் லுக்கு கொடுக்குது. ட்ரிபிள் ஷேடு இல்லை மல்டி ஷேட் மாதிரி. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய மதுரை தமிழச்சி சேனலில் டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்லேருந்து சூப்பரான வாவான கலெக்ஷன் உங்களுக்காக வரப்போகுது. இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் வந்துங்க. விளக்குத்தூண்ல நேராக வந்தீங்கன்னா ஏகே அஹமத் சந்த் நௌபத் கானா ஸ்ட்ரீட். இந்த சந்தில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் லொக்கேட் ஆயிருக்கும். டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட்டில் வந்துட்டு அக்கா டிக்கம் வீடியோ டிக்கம் வீடியோன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க.
அவ்வளோ கருத்து.
ஸோ உங்களுக்காக சூப்பரான வீடியோ நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் டிக்கமில் வந்து இறக்கியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அண்ட் இப்போ வந்திருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பிரித்து இப்போ தான் அடுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸ். அதாவது இப்போ தீபாவளிக்கு முன்னாடி ப்ரீ தீபாவளி டிசைன்ஸாக வந்திருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் வீடியோவாக நம்மளுக்காக கொடுக்க போகிறாங்க. ஸோ மக்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாமே நார்மல்லேருந்து பிராண்டட் வரைக்கும் எதிர்பார்க்குறீங்களோ, என்னென்ன பிராண்ட்ஸ் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் நீங்கள் ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் அதுவும் குவாலிட்டியான ஐட்டமாக வாங்கிடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஜி வணக்கம். ஃபஸ்ட்டு என்ன கலெக்ஷன் வீடியோவில் எடுத்து வச்சிருக்கீங்க?
இந்த மாதிரி soft Poonam
Soft Poonam. Okay, என்ன ப்ரைஸ் வருதுங்க?
one eighty five rupees.
நூற்றி எண்பத்தஞ்சு தான். ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸில் சூப்பரான தரமான பூனம் சாரி கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. ஸோ கோவிலுக்கு எல்லாருமே வந்து மஞ்சள் சேலை எதிர்பார்ப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ட்ரெண்டியான ஒரு சூப்பர் பார்டர்லெஸ் சாரி கலெக்ஷனாக கொடுத்துருக்காங்க.
இதில் பத்து பதினஞ்சு டிசைன் இருக்குது இதில்.
ஓகே, பத்து பதினஞ்சு டிசைன். இப்போ இதில் ரெட்டும் மஞ்சள் மட்டும் வேணும்னு கேட்குறவங்களுக்கு ரெட்டும் மஞ்சள் மட்டும் கொடுத்துடலாமா?
ஆ ஸ்பெஷலாக கிடைக்கும். ஆ இருக்குது.
ஓகே சூப்பர். ரெட்டும் மஞ்சளும் மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேட் பிளட் red கலரும் இருக்குது, டிசைன் கூட இருக்குது.
இதில் வேறு டிசைன் கூட கிடைக்கும். ஆ டிசைன் பதினஞ்சு டிசைன் இருக்குது.
ஸோ அப்போ எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம் ஆ இருக்குது.
யூனிஃபார்மாக வேணாலும் மஞ்சள் ரெட்டு கிடச்சிடும்.
அது எனி டைம் ரெடியாக இருக்கும்.
ஓகே, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுக்கணும்?
ரெடி. சிகப்பு மஞ்சள் எப்போவுமே ரெடி தான்.
ஆ, எப்போவுமே ரெடி தான்.
ம்
ஓகே சூப்பர். ஜஸ்ட் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான் வித் ப்ளவுஸ் தானே?
with blouse with blouse
okay, இது நல்ல ஒரு அருமையான கலெக்ஷனுங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீ தீபாவளி கலெக்ஷன் அப்படின்றது இதுதான். செம்ம சீப் ரேட். இப்போ ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்க, நானே ரேட் கேட்டு ஷாக் ஆகிட்டேன். சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக satin and colour zari works. Saree ஃபுல்லாகவே வந்து லீஃபி அண்ட் உங்களுக்கு சூப்பரான ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸு. ரொம்ப அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. சாரீ கலெக்ஷன் வாவ் கலெக்ஷனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத நான் சொல்கிறத விட அவங்களே சொல்லுவாங்க. என்ன price G?
two fifty five.
Two fifty five. வெறும் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த full satin colour zari mix சாரியை கொடுத்துட்ருக்காங்க.
இது ஒரு ப்ளவுஸ். இது
வித் ப்ளவுஸு. ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். டூ ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் இதோட ப்ரைஸ். முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான தரமான பூனம் சாரி கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் இந்த super powder feel soft Poonam collection கிடச்சிட்டு இருக்கு. எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ்.
டிசைன் நிறையா கிடைக்கும். இதில்
ஓகே, எத்தனை டிசைன்ஸ் கிடைக்கும்?
பதினஞ்சு இருபது டிசைன் இருக்குது. இப்போதைக்கு ஒரு ரெண்டு டிசைன் தான் சாம்பிள்.
பதினஞ்சு இருபது.
நிறைய டிசைன் இருக்குது.
ஓகே சூப்பர். எல்லாமே சாம்பிள் பீசஸே ரொம்ப சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. அதுலேயும் வந்து அந்த பிரிண்டட் ஒர்க் எல்லாமே டிஜிட்டல் மாதிரி ஒரு டபுள் ஷேடடாக இருக்குது. ரொம்ப ஒரு சாஃப்ட் ஃபீலுங்க. ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குது அப்படின்றது. செம்மையாக இருக்குது, உண்மையிலே அருமையான கலெக்ஷனாக இருக்குது.
இது பாருங்கள் பல்லு.
இது பாருங்க, வாவா இருக்குங்க.
தரமான ஒரு ஐட்டம், சூப்பரான ஒரு ஐட்டம்.
இது ப்ளவுஸு.
ஓகே, இதனுடைய ப்ளவுஸ்.
இதில் நிறைய டிசைன் கிடைக்கும்க்கா. சாஃப்ட் பூணு நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாரி கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. இதை பாருங்கள், அருமையாக இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் ஒரு சூப்பரான கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்குது. Just two ninety five.
uniform கிடைக்கும்.
Uniform, யூனிஃபார்மில் எவ்வளோ பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாமா?
எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ரெடி ஸ்டாக்கா இல்லை பி ஆர்டருங்களா?
Ready stock.
Ready stock. Okay, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் யூனிஃபார்ம்க்கு நீங்கள் வாங்கி கட்டினீங்கன்னா அருமையாக இருக்கும். இது என்ன துணி ஜி?
சாஃப்ட்டு.
சாஃப்டி, சாஃப்டி டைப்பு.
ம்
ரொம்ப வித்தியாசமான ஒரு மாடல், நியூ ட்ரெண்டி மாடலாக இருக்குது, அருமையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸ், எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் ரொம்ப நீட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை இந்த டிசைன்ஸ் மட்டும் தான் இருக்குங்களா, இல்லை வேறு டிசைன்ஸ் கிடைக்குங்களா?
டிசைன் நிறையா கிடைக்கும்.
நிறையா இருக்குது.
ம் இந்த மாதிரி டைப்பில் எல்லாமே யூனிஃபார்ம்.
ஓகே, பாருங்கள், ஒரு பீஸ் ஓப்பன்.
இதில் நிறைய ரேஞ்ச் இருக்குது. ரெண்டு மூணு ரேஞ்சில் இருக்குது இதில்.
ஓகே, ம் இந்த டிசைன் பாருங்கள், அவங்க காமிச்சது ஒரு டிசைனு, இப்போ நம்ம வீடியோவில் வரிசையாக பார்த்தது. இது ஓப்பனிங் பீஸ் வேறு ஒரு டிசைன், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது ஒரு தனி ரேஞ்சு, முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
ஓகே, முந்நூற்றி முப்பத்தஞ்சு.
த்ரீ. ஆ இதில் வந்து ஒன்லி சிங்கிள் கலர் மட்டும்.
ஓகே, ஸ்பெஷல் கலர் இது.
Special colour only violet special colour.
okay, என்னங்க செமையாக இருக்குங்க சேலை. ஃபுல்லாகவே வந்து ஹரிசாண்டல் ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருக்குது. கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் அப்படின்றதுனால ஓப்பன் பண்ணும் போதே இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க.
இது பாருங்கள் பல்லு
ஸோ அந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
பிரிண்ட்டு போகாது, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே, செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ஸோ இது இப்போ நம்ம வாஷ் பண்ண பிறகு திருப்பி மடித்து வைக்கும் போது இந்த மாதிரி ஒட்டிக்கிறோமா, இல்லை நல்லா வந்துருமா?
ஆ ஒட்டாது.
ஒட்டாது.
One first time one time.
first Time மட்டும்தான் அப்படி இருக்கும். ஓகே, இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம்.
ஃபுல்லாக வந்து சாட்டின் மிக்ஸ் ப்ளவுஸு, ஷைனிங்காக, அதுலேயே வந்து குட்டி குட்டி floral foil printed designs. Wow கலெக்ஷனாக இருக்குது, அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க.
இதில் நிறைய கலர்ஸ் வரும். பதினஞ்சு கலர் வரும். இப்போதைக்கு ஆறு ஏழு கலர் தான் காமிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி பாருங்க. இது three thirty five rupees.
Three thirty ஃபைவ்க்கும் ஃபுல்லாகவே colour and satin zari mixing சூப்பராக இருக்குது.
இப்போ இது latest new trending model.
okay, ஃபுல்லாக ராஜஸ்தானி பேட்டர்ன், நல்லா அந்த பாந்தினி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே நல்லா அருமையான கலர்ஸ். இதில் டார்க் ஷேட் வேணா இந்த ஐட்டம் நீங்கள் ஃபுல்லாக சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை லைட் ஷேட் வேணா இங்கே பாருங்கள், அடுத்த லைட் ஷேட் ஃபுல்லாக எடுத்துருக்காங்க.
நம்ம சொல்கிற ரேட் வந்து ஆறு பீஸ் எடுத்தால் தான் அந்த ரேட் வரும்.
ஓகே, ஹோல்சேலுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு.
சிங்கிள் பீஸ் அந்த ரேட் தர மாட்டோம். ஆமாம்.
சிங்கிள் பீஸுக்கு உங்களுக்கு ரேட் வேறு வரும்.
ஆ
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சிங்கிள் பீஸ் வேணால் நீங்கள் டேரெக்டாக வந்து எடுக்கணும். அதுவே ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா ஆன்லைனில் கூட புக்கிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் இவங்க வந்து நம்ம பழைய வீடியோஸில் சொன்ன மாதிரி minimum booking charge five thousand ருபீஸ்க்கு நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் எல்லாமே எடுக்கணும். இல்லை நேரில் வந்து நான் வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடியது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். சிங்கிள் பீஸ் ரேட்டுன்றது டிஃப்ரென்ஸ் ஆகும் மக்களே. ஸோ திரும்பவும் சொல்லியாச்சு. எல்லாமே செம்ம கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பரான கலர்ஸ்.
லைட் ஃபுல்லாக மார்பிள் டைப் துணி நல்லாயிருக்கும்.
ஓகே, கேட்லாக்குமே அருமையாக இருக்குது. Dola collection, digital Dola collection சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டோலாவோட பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. நம்ம நிறைய டோலா சில்க் வெரைட்டிஸ் பார்த்துருப்போம். பட் இப்போ இது வந்து ட்ரெண்டிங் டோலா ஐட்டம்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷனாக இருக்குது, அருமையாக இருக்குது. கலர்ஸுமே வந்து சூப்பர் கலர்ஸ், அட்ராக்டிவ் colours.
இதில் ஏழு எட்டு டிசைன் வரும்க்கா. த்ரீ நைன்ட்டி ருபீஸ்.
ஓகே, ஏழு எட்டு டிசைன் எல்லாமே இந்த மாதிரி இப்போது ட்ரெண்டியாக போகக்கூடிய இந்த பிரிண்டிங் டைப் தானா?
இல்லை, இது மாதிரி புது புது பிரிண்ட் எல்லாமே.
புது புது பிரிண்ட். ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க. அதுலேயும் பார்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் பார்டர் இருக்குது, கோல்டு பார்டர் இருக்குது, காப்பர் பார்டர் இருக்குது. ஒரு பீஸ் ஓப்பன், நல்லா அருமையான ஒரு லாவெண்டர் கலர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து பிரிண்டட் ஒர்க்கு செமையாக இருக்குது.
இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
இதோட ப்ளவுஸ் ஓகே.
இது ப்ளவுஸு, இது பல்லு.
இதோட முந்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ப்ளவுஸ் செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
பிராண்டட் ஐட்டம் நல்லாயிருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸிங்கு அண்ட் இதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸோட ப்ரைஸிங் சேம் தானா?
ஆ three ninety five same.
Three ninety five தான். Okay, super digital linen collection பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்கிட்ட வந்து A to Z branded linen collections நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கம்மியான பட்ஜெட்டில் கொஞ்சம் எங்களுக்கு பிராண்டட் ஈக்குவலண்டான குவாலிட்டியில் லினன் கொண்டு வாங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நம்ம ரிக்வஸ்ட் பண்ண பேசிஸில் ஒரு சூப்பரான லினன் ஐட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஜி, இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
Three sixty five rupees.
Three sixty five, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கே உங்களுக்கு பிராண்டட் குவாலிட்டியில் பிராண்டட் டைப்பில் லினன் கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்கு மக்களே. ஜஸ்ட் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா தான். செமையாக இருக்குது பாருங்க.
இதில் நிறைய டிசைன் வரும், மாறி மாறி டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே, அருமையாக இருக்குது. ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. சேலையுமே அட்டகாசமாக இருக்குது, தரமான சேலையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், ஃபுல்லாகவே சூப்பரான கலர்ஸ்.
இதில் நிறைய கலர்ஸ் வரும் சார்.
ஓகே, எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது எல்லாமே.
கான்ட்ராஸ்ட் நிறைய கலர்ஸ்.
இது பாருங்க, சூப்பரான ஒரு காட்டன் டைப். காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்மல் பேஸு சூப்பராக இருக்குது.
Siddharth company.
Siddharth branded collection செமையாக இருக்குது பாருங்கள். எல்லா டிசைன்ஸுமே அருமையாக இருக்குது. Catalogue item. So நீங்கள் அப்படியே கேட்லாகை காமிச்சு அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். செமையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் எல்லாமே அருமையான பார்டர்ஸு, சில்வர் பார்டர்ஸ், சூப்பரான பார்டர்ஸு, செமையாக இருக்குது. இது பாருங்கள், வாவா இருக்குது.
இல்லை நிறைய சித்தார்த்தில் நிறைய கேட்லாக் இருக்குது.
Okay, price G four ninety five, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க.
Four ninety five.
டிக்கம்னாலே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரி இவங்களோட கலெக்ஷன்ஸ் எப்போதுமே ட்ரெண்டியாக வெரைட்டியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு கலெக்ஷனும் செம்ம யூனிக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஹெவி ரேஞ்ச் சாரீ கலெக்ஷன்ஸ். கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் நமக்கு என்ன டிசைன் கிடைக்குமோ அதே டிசைனை பிராண்டட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷனுங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, வாவான கலெக்ஷனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன வருது?
இது five seventy five.
Five seventy five, ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உண்மையிலே இது ரொம்ப ஒர்த்து தாங்க. ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷனு பயங்கரமான ரேட் சொல்லிட்டு இருப்பாங்க. இதுவே வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த பிரிண்ட்டு, கலாம்கரி ஸ்டைல், அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராஜஸ்தானி ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டிக்லலாம் இதோட ப்ரைஸே வேறு மாதிரி இருக்கும். பட் இவங்க பிராண்டட் கலெக்ஷனவே இந்த ப்ரைஸில் உங்களுக்கு ஹோல்சேல் விலையில், அதுவும் கிட்டத்தட்ட மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இது ஹோல்சேல்னு கூட சொல்ல முடியாது. ஸோ பிராண்டில் நீங்கள் சித்தார்த்தில் டேரெக்டாக போய் என்ன ப்ரைஸிங் வாங்குவீங்களோ கிட்டத்தட்ட அதே ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் புட்டா ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். செமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ரேஞ்சில் கிடச்சிட்ருக்கு.
பட்டிக்கில் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குதுண்ணா.
ஓகே, ஸோ அப்போ நம்மகிட்ட இருந்தால் பொட்டிக்கில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே, சித்தார்த்தில் அடுத்ததாக ஒரு கேட்லாக் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீப் ரேட்டில் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன், வாவான ஒரு கலெக்ஷன், சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்கள்.
இது இப்போ நியூ கேட்லாக்.
எல்லாமே பொட்டிக் ஸ்டைல், புது கேட்லாக் ஐட்டம், இப்போ நியூ லான்ச்சுடுங்களா?
ம் புது கேட்லாக், New launch.
Okay
இதில் யூனிஃபார்ம் வேணுமா கூட available any time.
Okay, பிராண்ட்லேயே உங்களுக்கு யூனிஃபார்ம் வேணுனாலும் நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் வாங்கிக்கலாம்.
Siddharth
ஏன்னா இவங்க வந்து பிராண்டோட டீலர்ஸு. ஸோ கிட்டத்தட்ட டீலர் ப்ரைஸில் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. அதனால் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி யூனிஃபார்ம் ஐட்டம்ஸும் பிராண்டில் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே ஒரு பொட்டிக் கலெக்ஷன் தான், சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷனு. ஸோ சித்தார்த் பிராண்டில் நீங்கள் என்ன வேணும் அப்படின்னாலும் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். சித்தார்த்தில் என்னென்ன ஏ டு இசட் கேட்லாக் நியூவாக லான்ச் ஆகுதோ, கம்பெனி என்னென்ன கொடுக்குறாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதே ப்ரைஸுங்க டிக்கம்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லை, சுபாஷ், லக்ஷ்மிபதி, விஷால், விபுல் எல்லா பிராண்ட்ஸுமே இவங்ககிட்ட இருக்குது. சுபாஷ் பிராண்ட் கூட இருக்குது.
டோலால இப்போ புதுசு.
டோலாலே புது ஐட்டம் அவங்க. ஸோ நம்ம வந்து சிம்மர் லெகின்ஸ் போடுவோம் இல்லைங்களா, ஷிம்மர் லெகின்ஸ், ஷிம்மர் பேண்ட்டுன்னு சொல்லிட்டு செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஃபேப்ரிக்ல, அதே குவாலிட்டி ஃபேப்ரிக், அந்த ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. சிம்மர் சாரீ கலெக்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, செம்ம கலெக்ஷனாக இருக்குது. அதே மாதிரி கட்டினீங்கன்னா நீங்கள் ராயலாக லுக்காக தெரியுவீங்க. ப்ளவுஸுமே வேறு லெவலில் இருக்குது.
இதில் நிறைய டிசைன் இருக்குக்கா.
ஓகே, இதே மாதிரி தான் டிசைன்ஸ் இருக்குமா இல்லை வேறு வேறு பிரிண்டட் கூட இருக்கா?
இது இந்த சிம்மர் டைப்பில் தான் டிசைன் ஃபுல்லாக ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிசைன், ஃபுல்லாக கலர் ரேஞ்ச் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே, சிம்மர் டிசைன்ஸ். ஓகே, எல்லாமே கலர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் கலர், சூப்பர் கலர்ஸு. இப்போ ஓப்பன் பண்ணும்போது எல்லாமே அருமையாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் வேறு வேறு கலரில் சூப்பராக இருக்குது. ப்ரைஸிங் என்ன வருது?
ப்ரைஸ் எல்லாமே ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஃபிஃப்டி, ரெண்டு மூணு ரேஞ்சில் இருக்குது.
ஓகே, ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் அப்போ.
ஆ ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்.
ஓகே, செம்மையாக இருக்குது பாருங்கள் சேலை, உண்மையிலே வேறு லெவல் தாங்க.
Semi tussar silk
Semi tussar silk saree collection. So tussar சில்க்லேயே semi துசாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டடு. அதே மாதிரி சேலை துசா சில்க் அப்படின்னாலே அதோட லுக்கே வேறு லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட துசா சில்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் வாங்க முடியும். பட் இவங்க கிட்ட அதே குவாலிட்டியில் ஒரு செமி துசா லோ பட்ஜெட்டில் கிடச்சிட்டு இருக்குது. அதுவும் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட்டட் அப்கிரேடட் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனால் உண்மையில இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற எல்லா சேலையுமே வித்தியாசமான சேலை தான் அப்படின்னு தான் சொன்னோம். பார்டர் பாருங்க, ப்ளவுஸுக்கு செம்ம சூப்பராக கொடுத்துருக்குறாங்க, வேற லெவலில் இருக்குது.
ஃபுல்லாக பட்டிக் டெஸ்ட்டு.
ஓகே, ஃபுல்லாக வந்து பத்திக் டிசைன்ஸோட பத்திக் டேஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்குற எல்லா சாரீஸுமே பொட்டிக் யூனிக் ஸ்டைல் சாரீஸ். டோலாலே புது வெரைட்டி, நியூ வெரைட்டி. ஸோ டோலாலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்குது. வாவா இருக்குது பாருங்க.
ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தானா? ஓ சூப்பருங்க, செம்ம ரேட்டு.
ம் ஃபைவ் ஃபிஃப்டி தான். இதில் நிறைய
இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. கலருமே சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. ஓப்பனிங் பீஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. வாவா இருக்கு. பார்டரை பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
பல்லு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஃபுல்லாகவே வந்து கலர் டபுள் கலர் கொஞ்சம் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு பேட்டர்ன் அண்ட் டிசைனில் இந்த கலெக்ஷன் நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்குது. வாவா இருக்கு பாருங்க.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன். இப்போதைக்கு நாலு பீஸ் மட்டும் தான் சாம்பிள்.
ஓகே ஓகே, டுமக்கா ஐட்டம்.
ம்
ஓகே, வேறு வித்தியாசமாக இருக்குங்களே.
ம்
ஃபுல்லாகவே வந்து இந்த காயின் பூட்டா ஸ்டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் அங்கங்கே அங்கங்கே ஃபுல் ஸ்டோனு, ஃபுல் ஜரிகை, ஃபுல்லாக குஞ்சம் ஒர்க்கு, வேறு லெவலில் இருக்குது சாரியையும் பார்க்குறதுக்கு.
இதில் நிறைய ரேஞ்சில் ஐட்டம் இருக்குது.
ஃபங்க்ஷன்லாம் அழகாக கட்டிட்டு போகலாம். ஓகே, ஹெவி பின்னி சில்கோட லுக்கை அதை விட அழகான ஒரு லுக்கை இந்த சாரீ வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. இதில் டிசைன்ஸ் எப்படி இந்த காயின் புட்டா தான் வருமா?
நிறைய டிசைன் காயின் மாறும், எல்லாமே சேஞ்சபிள் டிசைன்.
நிறைய டிசைன் வரும். ஓகே, எல்லாமே சேஞ்ச் ஆகும். சில்வர் தானா ஃபுல்லாகவே இல்லை காப்பர் கோல்ட்லாம் இருக்கா?
ஏழு எட்டு டிசைன் வரும். கோல்டு இனிமேல தான் வரும், சில்வர் தான் இப்போதைக்கு வந்திருக்கு.
ஓகே, செம்மையாக இருக்குது. இது எல்லாமே இப்போ நியூ ட்ரெண்டிங் டிசைனு.
இப்போ சில்வர் தான் இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது ஃபுல்லாக. இந்த மாதிரி பல்லு வந்து
ஓகே, இது எல்லாமே தீபாவளி டிசைன்ஸா? தீபாவளிக்கு இன்னைக்கு இதை விட சூப்பராக இன்னும் வருமா?
தீபாவளி கொஞ்சம் இந்த மாதிரி தான் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு இதான் ட்ரெண்ட் ஆகும் போது ஃபுல்லாக இப்போ இதான் லைக் பண்ணுறாங்க எல்லோரும்.
ஓகே, ஃபுல்லாக லைட் வெயிட்டு செமையாக இருக்குங்க. ஓகே, கலர்ஸ் பாருங்கள், சூப்பரான கலர்ஸ் எல்லாமே அருமையான கலர்ஸ்.
இதில் இந்த இடத்துல டிசைன் எல்லாமே சேஞ்ச் ஆகும்.
ஓகே, ம் ஓகே, இப்போ வந்து ஒயிட் ஸ்டோன் ஒர்க் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதில் சிரோக்ஸி ஸ்டோன் எல்லாம் வேணுமா கூட கிடைக்கும்.
அதிலே சுரஸ்கி வேணும் அப்படின்னா சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் கூட இருக்குது. ஃபுல்லாகவே சாட்டின், சாட்டினில் நெட்டட் ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, வாவா இருக்குது பாருங்க.
இதுக்கு இந்த மாதிரி ஃப்ராக் ட்ரெஸ் தைக்க கூட நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, எவ்வளோ ப்ரைஸ் இது?
Four fifty rupees.
Four fifty, நானூற்றி ஐம்பது ரூபா. Full satin saree with contrast embroidery work இருக்கக்கூடிய, கிளாஸ் ஒர்க் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பீஸ். இந்த கலர்லாம் சூப்பர் கலருங்க, செம்ம கலர்.
இதுக்கு ட்ரெஸ்ஸு கூட தைச்சிக்கலாம் அந்த மாதிரி ப்ளைன் ட்ரெஸ்.
கட்டினீங்கன்னா அவ்வளோ ராயல். ஓகே, இப்போ இது மீட்ரு கணக்கில் எடுத்தாங்கன்னா ஒரு மீட்ரு எவ்வளோ வரும்?
இரநூத்தம்பது ரூபா மீட்ரு.
மீட்டரே இரநூத்தம்பது ரூபா.
ம்
ஆனால் இந்த சேலை நீங்கள் எடுத்தீங்கன்னா அஞ்சே முக்கால் மீட்டர் உங்களுக்கு கன்ஃபார்மு. நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதுனாலும் தச்சுக்கலாம். அதாவது நம்ம ஃபேன்சியாக கீழே வந்து இந்த சாரியவே ஒரு ஸ்கர்ட்டாக ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து அப்பர் ப்ளவுஸாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை வந்துட்டு ஒரு டாப்பாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், சோலி மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல் மேக்ஸியாகவும் தைச்சிக்கலாம்.
லேவண்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலரு. இது யூனிஃபார்ம் வேணுமா கூட கிடைக்கும். காலேஜ் அந்த மாதிரி.
லாவெண்டர்லேயே இது வந்து ஆனியன் ஷேடுங்க, வித்தியாசமான கலரு, சூப்பராக இருக்குது. இந்த கலருக்காகவே நீங்கள் வந்து காசு கொடுத்து இதை வாங்கலாம்.
இதுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு கொண்டு போய் தைக்கிறாங்க.
ஓகே, ம் பா ஓப்பன் பண்ணும்போதே பல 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 பலன்னு இருக்கு பாருங்க, வேற லெவல் போங்க.
இதோட அப்படியே இது லைனிங் துணி கொடுத்து தைச்சா சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு.
ஓகே, அதில் அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு அந்த போட்டிருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் லுக்கை கொடுக்குது, சூப்பர் லுக்கை கொடுக்குது, அருமையாக இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி
ஸோ குபேரா சில்க் கலெக்ஷன், பட்டு கலெக்ஷன், ஆர்ட் சில்க் கலெக்ஷன், இந்த மாதிரியான ஐட்டம்ஸை நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்களுடைய ப்ரைஸிங் அப்படின்றது தாறுமாறு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ப்ரைஸ் ஜி சொல்லிடுங்க வியூவர்ஸ்க்கு.
ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
வெறும் நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா தான், ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க இந்த அருமையான கலெக்ஷனை.
இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி டிசைன் நிறையா வரும்.
ஓகே ஓகே, எல்லாமே அந்த பட்டர்ஃப்ளை கூட நானூற்றி எழுபத்தஞ்சு தானா?
ஆ பட்டர்ஃப்ளை நான் பட்டர்ஃப்ளை இப்போ ஸ்டாக் வர வேண்டியிருக்கு.
என்னங்க சொல்கிறீங்க?
அதில் இருக்குது, இப்போ குடவுனில் இருக்குது.
ஓகே, வேறு லெவல் ரேட்டாக இருக்குங்க, சூப்பர், செம்மையாக இருக்குது. இது லீஃபி பேட்டர்னு, கான்ட்ராஸ்டான ஒரு பார்டரு, அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்ம கலெக்ஷன்.
இதில் பதினஞ்சு டிசைன் வருங்க.
ஓகே, ஃபிஃப்டீன் டிசைன்ஸ் வரைக்கும் கிடைக்கும்.
ம் எனி டைம் ரெடி இருக்குது ஸ்டாக்.
ஓகே, யூனிஃபார்ம் கிடைக்குமா?
ம் யூனிஃபார்ம் ஆர்டர் பண்ணால் கிடைக்கும்.
ஓகே, ஃப்ரீ ஆர்டர் பண்ணால் இதிலே யூனிஃபார்ம் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு எதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம்
இது பாருங்க, சூப்பராக இருக்குது. சாட்டின்லேயே ஸ்டோன் ஒர்க். இப்போ நம்ம ப்ளைனாக ஒரு சாட்டின் ஐட்டம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். அண்ட் குஞ்சம் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே சாட்டின்லேயே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு ஃபாயில் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டுருக்குது. ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு, போகாது. ப்ளவுஸை நீங்கள் அடிச்சு துவைச்சாலும் போகாது. கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸ், அருமையான கலர்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்ல அதே சாரியில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். அடடா, இது அதை விட வேறு லெவலில் இருக்கீங்க. ஃபுல்லாக வந்து copper and White stone பாருங்கள்.
நல்லா full stone.
ரெண்டு சைடுமே ஸ்டோன் ஒர்க் இருக்குது. மேலேயும் ஸ்டோன் ஒர்க் இருக்குது, கீழேயும் ஸ்டோன் ஒர்க் இருக்குது.
இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ப்ளவுஸ் ஓகே, சாட்டினில் கீழே வந்து உங்களுக்கு நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கு சூப்பராக இருக்குது.
ப்ளவுஸும் சாட்டின் தான். ப்ளவுஸில் எம்ப்ராய்டிங் ஃபுல் ஒர்க்கு.
செமையாக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது.
ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ஓகே, மேலே அந்த பார்டரை காமிங்க ஜி, ஸ்டோன் ஒர்க்கு.
இந்த இருக்கு மாதிரி
இது பாருங்க, ஃபுல்லாகவே சேலை ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓகே, இதில் கலர்ஸுமே எல்லாமே அல்டிமேட் கலர்ஸ் தான்.
ஃபுல்லாக லைட் வெஜிடேரியன் கலர்.
செம்மையாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, செம்மையாக இருக்குது. இது என்ன ஐட்டம் ஜி? சூப்பராக இருக்குது ஜி.
இது சுபாஸ் சுபா சுபம் லாபம்.
சுபாஷ் சுபம் லாபம். ஓ, சேலை பேரே அல்டிமேட்டாக இருக்குது.
ம்
நல்ல டியூவல் கலரு.
கட்டும்போது சுபம் லாபம் ரெண்டுமே வந்துடும்.
ஓகே, அருமையாக இருக்குது பாருங்க சேலை. டியூவல் கலர் செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக காப்பர் ஸ்டோன் ஒர்க் அண்ட் குஞ்சம் ஒர்க்கு. அந்த ஷேட்லேயே வந்து டபுள் ஷேட் கொடுத்துருக்காங்க. பட் லுக்கில் வந்துட்டு வேறு லெவல் லுக்கு கொடுக்குது. ட்ரிபிள் ஷேடு இல்லை மல்டி ஷேட் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சேலையோட ஃப்ரண்ட்டை விட பேக் சைடு நல்லா இருக்குங்க. அது ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது.
ம் இதோட ப்ளவுஸில் நெக்கு ஒர்க்கு.
ஓகே, ப்ளவுஸில் நெக் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வா, அல்டிமேட், சூப்பராக இருக்குது.
இதோட கைக்கு ப்ளவுஸ்
கீழேயும் வந்து கைக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. இங்கே பாருங்களேன், சேலையோட பேக் சைடை பாருங்கள்.
ஃபுல் சில்க் ஸ்டோன்.
அதுவுமே ஒரு மாதிரி நல்ல சாட்டின் மாதிரி. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது.
இதோட கலர் ரேஞ்ச் எப்படி வரும்?
ஓகே, இதோட கேட்லாக் கட்டினீங்கன்னா இப்படி தான் இருக்கும், அருமையாக இருக்கும்.
கேட்லாக் வந்துடும். இது இப்போ Deepavali new trend new
Okay, Deepavali trending collection சூப்பராக இருக்குது பாருங்க.
இப்படி கலர் மாற்றி மாற்றி வரும். எல்லாமே neck work, blouse neck work.
எல்லா கலருமே super colours. எல்லாமே நெக் ஒர்க்கு அண்ட் கைக்கும் வந்து stone work, full stone work. சேலை ரேட்டு ஜி, ப்ரைஸிங் என்ன வரும்
சேலை ரேட்டு கொஞ்சம் தௌசண்ட் ஹண்ட்ரடு அந்த ரேஞ்சு நிறைய ரேஞ்சில் இருக்குது.
அந்த ரேஞ்சஸ்? ஓகே, ஆனால் உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது ஐட்டம்.
இதில் இந்த குவாலிட்டி பண்ணியோ இதாகும்.
ஓகே,
குபேராலே ஸ்டோன்
குபைரால ஸ்டோன். ஓகே, என்ன ப்ரைஸிங் வருது?
six ten
Six ten full stone.
full stone full stone.
Okay, ஃபுல்லாக எம்பாஸ் ஒர்க்கு, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு.
இது
குஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி குஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது.
இந்த பார்டர் ஸ்டோன்
வாவ் லுக்கில் இருக்குது சேலையும். இது பாருங்க, வாவ். நான் ஸ்டோன் வச்சு அது ஒரு அழகு தாங்க. இந்த சேலையை நம்ம நிறைய நாள் பார்த்துருப்போம்.
ஸ்டோன்
பட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குன்னு தான் சொல்லணும். சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஃபுல் ஸ்டோன். இது ஓப்பன் பண்ண முடியாது,
ஓகே, ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு மடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் வந்துட்டு வீடியோவில் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்றது. ஸோ சில ஐட்டம்ஸ் ஓப்பன் பண்ணாத ஐட்டம்ஸ் கட்டினா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாஃப்டிலே யூனிஃபார்ம் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஸ்டோனும் இருக்குங்க, ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனும் இருக்குது, குஞ்சமும் இருக்குது, செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஃபுல் ஒர்க்கு.
இங்க பாருங்கள், வாவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபுல் ஸ்டோன் இருக்கு.
இதில் யூனிஃபார்ம் ரெடியாக இருக்குது.
ஓகே,
ப்ளவுஸு
ப்ளவுஸ் ப்ளவுஸ்லேயும் ஃபுல் ஸ்டோன் செமையாக இருக்குங்க.
செட் கலர்ஸ்.
இதில் இன்னும் கலர்ஸ் இருக்குங்களா?
ஆ, கலர்ஸ் இருக்குது.
டிசைன் எப்படி இதே எம்போஸ் தானா இல்லை வேறு வேறு வருங்களா?
இதே எம்போஸ் தான், இதே எம்போஸ் தான்.
ஓகே. இதோட pricing G six forty five.
Six forty five rupees.
Okay. இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இருக்குது. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் நம்மளால் வீடியோவில் காமிக்க முடியல. ஃபுல்லாக ரோல் பூனம் கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏ டு ஜெட் வெரைட்டிஸ், ரொம்ப ட்ரெண்டியான சாரீஸ், யூனிக்கான சாரீஸை நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் இங்கே வந்துடலாம். இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அற்புதமான சேலை இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் பிராண்ட் பொறுத்தளவுக்கு ஏ டு ஜெட் பிராண்ட் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கால் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நம்ம சொன்னது எல்லாமே ஹோல்சேல் ரேட். நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ரேட் தான் சொல்லியிருக்கோம். அதே சேலையை நீங்கள் நேரில் வந்து ரீட்டெயிலில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரேட் மாறுபடும். ஸோ என்னங்க வீடியோவில் ஒரு ரேட் சொன்னீங்க, இங்கே ஒன்று அப்படின்னு கேட்டுறாதீங்க. ரீட்டெயில் அப்படின்றது ரேட் கன்ஃபார்மாக மாறுபடும். இல்லை நீங்களும் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்குமே வந்து அந்த வீடியோவில் சொன்ன ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் Chettinad cotton collection, Sungudi cotton collection எல்லாமே ஏ டு ஜெட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. மல்மல் காட்டன் எல்லாமே இருக்குங்க. ஸோ எது வேணும் அப்படின்னா நான் டிக்கம் ஃபேப்ரிக்ஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வர முடியலன்னா ஆன்லைனில் ஒன்ஸ் டேரெக்டாக வந்து வீடியோ காலிங் மூலமாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஹைஃபையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஹைஃபையான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இருக்குது. என்னப்பா இது எல்லாமே வந்துட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்கா, நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் இருக்கா, அதை விட சீப்பாக இல்லையா? எங்களுக்கு சீப்பான சாரீஸ் மட்டும்தான் வேணும், எங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷனும் பிடிக்கும், அதே சமயத்தில் எங்களுக்கு வியாபாரத்துக்கு சீப்பான கலெக்ஷன் தான் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இவங்களுடைய இன்னொரு பிரான்ச் இருக்குதுங்க, இதே ஏரியால தான் இருக்குது. நௌபத்கானா ஸ்ட்ரீட் ஏகே அஹமத் சந்துக்குள்ள தான் இருக்குது. அந்த கடையில நீங்க போய் பார்த்தீங்கன்னா சீப் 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 எல்லாமே சீப்பு தான். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியான காசுக்கு சேலைகள் வேணுமோ அவ்வளோ கம்மியான காசுக்கு சேலை அண்ட் எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்கும். ஸோ சீப்பாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இவங்களுடைய இன்னொரு பிரான்ச்சுக்கு போய் எடுத்துக்கலாம். நீங்கள் அங்கே போகணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைன் மூலமாக அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. சீப் பட்ஜெட்டுக்கு தனியாகவே உங்களுக்கு ஒரு செக்ஷனே, ஒரு தனியான பிரான்ச்சே பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் கஸ்டமர்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணனால தான் அதுவுமே இப்போ பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பட் அங்கே ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா ஹோல்சேல் கடையிலும் எடுக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் செட் செட்டாக தான் எடுக்க முடியும். இப்போ இங்கே அப்படின்னா இப்போ இந்த பட்டு சேலை நீங்கள் எடுக்கிறது ஒன்று ரெண்டு பீஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் அங்கே இப்படி எடுக்க முடியாது, செட் செட்டாக எடுக்கணும். ஸோ அது மட்டும் தான் உங்களுக்கு ரூலே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆமாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.